சுதந்திரம் குறிப்பழுதி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு இருந்தேன் அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுழந்தரன் அவர்கள் சுதந்திரன் அவர்களை பொருளாள செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்தபோது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் சுதந்திரன் அவர்களுக்கும் அது அச அசௌகரியமாக இருந்தது அவை அவர் என்னோடு தொடர்பு கொண்டு எவ்வாறு கட்சித்தல தலை பொதுச் செயலாளராக இருக்கிறது என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னுடைய கேட்டார்கள் அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி க அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தான் ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி கதைத்த பிறகு ஒப்பமிட்டு ஏதோ சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தாக கேட்டார் வச்சாரி இல்லை அவரோட கேட்டோடனே கையெழுத்து வச்சேன்னு நினைக்கிறது இல்லை அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் என்னோட தொடர்பில் இருந்தார் நான் இந்த எந்த வகையிலே இதில் இக்கற்று ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்தார் கையெழுத்து வச்சிருக்கேன் வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும் பொதுச்செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது அவை பொதுச்சபை சபையில் அந்த பேச்சாங்களிடம் இல்லை மத்திய செயற்குழு நியமிக்கும் அவ்வாறு தான் செய்யப்படும் இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அதில் பொதுச்சபை தான் நியமிக்கப்படும் ஜாப்பில் எந்த இடத்துலையும் இல்லை தலைவர் பதவி வெற்றிடமானால் உபதலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும் இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம் இதே பொதுச்சபை வர வேண்டும் இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது செயலாளர் தெரிவின் போது சிறிதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில் என்று சொன்னது உண்மையாக சரி அவர் அந்த அந்த மத்திய செயற்குழுவிலே சொன்னவர் அவர் ஒரு பத்து பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜனநாயகப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஆதரிக்கிற பொழுது ரெண்டு பேர் எதிர்க்கலை அதுக்காக நான் ரெண்டு பேர் எதிர்க்கிறேன் இல்லை மூணு பேர் இருக்கிறோன்றதுக்காக அந்த தெரிவி பிள்ளையை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது மயக்கம் இருக்க பார்க்கறது பல பேர் என்ன கேட்டார்கள் இல்லை இல்லாமே ஜாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணைக்குழுவின் அங்கீகாரிக்க அங்கீகாரத்தின் படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது அவர் சும்மாக போட்டு காய்ச்சி போட்டு கையெழுத்து வச்சார் இல்லை அந்த அது அப்படி நீங்கள் வச்சு அனுப்புறதான் பொருத்தமானது என்று சொன்னது நான் ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டுருக்கிறேன் இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞ்சத்தை மறைக்கலாம் நினைக்கிறதும் இருக்குது அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது நான் நான் தான் இருக்க மாட்டோம் எந்த நாள் நான் நானாக தான் இருப்பேன் நான் ஏற்கனவே சொன்னால் தானே நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன் ஆனால் இப்போ நான் அர்ஜுனோ என்னவென்னு தெரியல தேசிய மக்கள் சக்திக்கு எந்த வகையிலும் எந்த விதத்திலும் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் பிரதேச நிர்வாகம் உள்ளூராட்சி நிர்வாகம் சென்றுவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் தமிழ் கட்சிகளும் அநேகமாக தெளிவாகத்தான் இருக்கிறீர்கள் பிரச்சனை இருக்கு இப்போ பொதுச்சபை சபை அங்கீகரிக்கல என்ன சிறுத்த அது பார்த்தா அது பிள்ளை பொதுச்சபை சபை அங்கீகரிக்க வேண்டும் இந்த இடத்துல இல்லை தேர்தல் ஆணைக்குழு குழு அங்கீகரிச்சுருந்தே பொது சபை அங்கே தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ அப்போ சில கருத்துக்கள் சிறந்த தவற தவறாக நடத்தக்கூடும் நாங்கள் தெளிவாக தேசிய மக்கள் சக்தியிலவோ நிச்சயமாக எந்த ஆதரவும் கூறவில்லை என்பதை இப்பொழுதான் சொல்கிறேன் அவர்கள் கையொத்து வாங்கினா எனக்கு தெரியும் அதை பற்றி ஆனால் அவர்கள் எனக்கு ஒன்று தெரியும் எனக்கு நிச்சயமாக ஒன்று தெரியும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு முன்பாக அவர்கள் கூடி தமிழரசு கட்சியினுடைய வேட்பா தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரிப்பதில்லை என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள்